கவிதா நாளை மறுநாள் திருச்சி கிளைக்கு மாற்றலாகி போகிறாள். நான் அவ மேல இருக்க அன்பை இந்த ரெண்டு வருஷமா எப்படியாவது சொல்லிடணும்னு நினைச்சு முடியாமலே போயிடுச்சு. அவ ஆபீஸ் முடிஞ்சு போகும்போது எப்படியாவது வெளிப்படுத்திடணும்னு நினைச்சுக்கிட்ட கணேசன் ஃபைலை எடுத்துக்கிட்டு அவ உட்கார்ந்திருந்த மேஜைக்கு அருகில வந்து, என்ன கவிதா, திருச்சிக்கு போனப்புறம் எங்களெல்லாம் ஞாபகப்படுத்திருக்கீங்களா என்று கேட்டான். இந்த ஆபீஸ்ல வேலை செஞ்ச ஒவ்வொரு நாளும் ஒரு சுவையான அனுபவம் கணேசன். எனக்கு வேலை சொல்லி தந்த இந்த ஆபீஸையும் இங்குள்ளவங்களையும் எவ்வளவு எளிதில் என்னால மறந்துட முடியுமா என்றவள் பியூன் வந்து மேனேஜர் உங்களை கூப்பிடுறார் என்றதும் எழுந்து மேனேஜர் அறைக்கு சென்றாள். கவிதா ஆபீஸ் வேலை முடிந்ததும் பையை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பியதும் கணேசன் அவளை பின்தொடர்ந்தான். எப்படியாவது இன்னைக்கு கவிதாட்ட சொல்லிடணும், எப்படி ஆரம்பிக்கிறது என்று யோசித்துக் கொண்டே வருவதற்குள் பஸ் ஸ்டாண்ட் வந்துவிட்டது. அருகில் ஒரு பூக்காரி ரோஜா பூக்கள் விற்று கொண்டிருக்க, இதுல உன்னை வாங்கி கவிதாட்ட கொடுத்து ஆரம்பிக்கலாமே என்று எண்ணியவாறு பணம் கொடுத்து ஒரு பூங்கொத்து வாங்கி கொண்டு திரும்ப தன் வீட்டிற்கு போக வேண்டிய பஸ் வந்தது. கவிதாட்ட நாளைக்கு சொல்லிக்கலாம், போயிடுவோமா என்று நினைக்கும் முன் பஸ் கிளம்பி போய்விட்டது. அவன் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து கவிதாவின் அருகில் நிற்க, என்ன கணேசன் பூவெல்லாம் வாங்கின மாதிரி இருக்கு, யாருக்காக வாங்கிட்டு போறீங்க என்று கேட்டாள் கவிதா. அது அது வந்து என் தங்க சுதா கொஞ்ச நாளா ரோஜா பூ வாங்கிட்டு வான்னான்னு நச்சரிச்சுட்டே இருந்தா, இங்க ரோஜா பூ பார்த்ததும் வாங்கிட்டேன் என்றான் உண்மையை சொல்ல முடியாமல் திணறியவாறு. உங்க வீடு போற பஸ் வந்ததே, அதுல போலியா? யாருக்காவது காத்துட்டு இருக்கீங்களா? அது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பூ வாங்கிட்டு திரும்பும்போது பஸ் வந்ததை கவனிக்கல, அடுத்த பஸ் வந்ததும் போலாமேன்னு நின்னுட்டு இருக்கேன். நீங்க திருச்சி கிளைக்கு மாற்றல் வாங்கிட்டு வருவீங்களா? அவனை நேரடியாக பார்க்காமல் கேட்டாள் கவிதா. திருச்சிக்கா? எதுக்கு என்று அவன் சொல்வதற்குள் பஸ் வந்துவிட, சரி நான் வரேன், பஸ் வந்துடுச்சு என்று சொல்லியவாறு கவிதா கிளம்பினாள். அவள் ஏறி ஜன்னலில் உட்கார பஸ்ஸின் அருகே வந்து, கவிதா நான் உங்கள்கிட்ட ஒன்னு சொல்லணும் என்றான். என்ன கணேசன் என்று திரும்பினாள். அது வந்து என்று கணேசன் ஆரம்பிப்பதற்குள் பஸ் கிளம்பிவிட்டது. பிக்கித்து போய் நின்றான். மறுநாள் ஆபீஸில் வேலை மும்முரத்தில் எல்லோரும் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்க, என்ன கணேசன் ஏதோ சொல்ல வந்தீங்க, அதுக்குள்ள பஸ்ஸு கிளம்பிடுச்சு, என்ன விஷயம் சொல்ல வந்தீங்க என்று கேட்டாள் கவிதா. அது அது நீங்க திருச்சிக்கு என்னைக்கு போறீங்கன்னு கேட்கத்தான் நினைச்சேன் என்றான் கணேசன். ஓ அப்படியா, நானும் ஏதோ சொல்ல வரீங்கன்னு நினைச்சேன். அது சரி, நான் திருச்சிக்கு நாளைக்கு மறுநாள் கிளம்புறேன். அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து என்னை வழி அனுப்ப வருவீங்களா? கண்டிப்பா வரேன் என்றான் கணேசன்.
ரயிலில் கவிதா ஏறி உட்கார்ந்திருக்க ஜன்னலுக்கு வெளியே நின்ற கணேசன் அவளோடு அரசியல் பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் பேசிக் கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள்ளே கவிதாவிடம் இப்போ சொல்லிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கையில், என்ன கணேசன் யோசனையில் இருக்க மாதிரி இருக்கு என்று கேட்டாள் கவிதா. அது ஒண்ணுமில்ல, ஒன்னு சொல்லட்டுமா கணேசன்? என்ன கவிதா? யாரையாவது விரும்புறீங்களா? You mean love? ஆமா. அப்படி ஒன்றும் இல்லையே. உண்மையா? ஆமா கவிதா. ஏன் பொய் சொல்றீங்க கணேசன்? நீங்க என்ன விரும்புறீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். கணேசன் சொல்லாமலே பொத்தி வைக்கும் காதல் வளராது கழுகி போகும். நீங்க எப்படியாவது என் மேல வைத்திருக்கும் காதலை வெளிப்படுத்துவீங்கன்னு ரொம்ப ஆவலா இருந்தேன். சொல்லாத காதல் செல்லாது கணேசன். ஒரு பொண்ணுகிட்ட மென்மையா ஒரு காதலை வெளிப்படுத்த கூட பயப்படும் உங்களை நான் என் வாழ்வுல ஏற்றுக்கவே தயங்குறேன். இன்னைக்கு உங்க மீது வச்சிருக்க அன்பு, உங்களை பத்தின எண்ணங்கள், ஞாபகங்களை இங்கே உதறிட்டு போயிடுறேன் என்று சொல்லி முடிக்கவும் ரயில் கிளம்பியது. வரேன் கணேசன் என்று கண்களை துடைத்து கொண்டு கையாட்டினாள் கவிதா. டாட்டா சொல்லக்கூட உணர்வில்லாமல் சிலையாக நின்று கொண்டிருந்தான் கணேசன்.